என் மனைவி குளியலறையில் நின்றுகொண்டு என்னங்க என்று அழைத்தால் சுவரில் பல்லி இருக்கிறது, எனக்கு பயமாக இருக்கிறது என்று அர்த்தம். உணவகத்தில் சாப்பிடும்போது என்னங்க என்று அழைத்தால் சாப்பிட்டது போதும், ரசீது கொண்டு வரச் சொல்லி பணத்தை கட்டு என்று அர்த்தம். கல்யாண வீட்டில் என்னங்க என்று அழைத்தால் யாரோ தெரியாதவர் வந்திருக்கிறார், அவரோடு பேச வேண்டும் வா என்று அர்த்தம். துணிக்கடையில் நின்று என்னங்க என்று அழைத்தால் நீண்ட நேரமாக தேடிய புடவை கிடைத்துவிட்டது என்று அர்த்தம். வாகனத்தில் செல்லும்போது என்னங்க என்று அழைத்தால் வண்டியை நிறுத்து, பூ வாங்க வேண்டும் என்று அர்த்தம். மருத்துவமனைக்கு செல்லும்போது என்னங்க என்று அழைத்தால் மருத்துவரிடம் நான் பேச வேண்டும் என்று அர்த்தம். வீட்டுக்கு வெளியே பார்த்து என்னங்க என்று அழைத்தால் யாரோ அறியாத நபர் வாசலில் நிற்கிறார் என்று அர்த்தம். அலமாரியின் முன்பு நின்று என்னங்க என்று அழைத்தால் பணம் வேண்டும் என்று அர்த்தம். சாப்பாட்டை எடுத்து வைத்து என்னங்க என்று அழைத்தால் சாப்பிட வாங்க என்று அர்த்தம். சாப்பிடும்போது என்னங்க என்று அழைத்தால் சாப்பாடு சுவையாக இருக்கிறதா என்று கேட்பதாக அர்த்தம். நடக்கும்போது என்னங்க என்று அழைத்தால் விரலை பிடித்து கொள்ளுங்கள் என்று அர்த்தம். கண்ணாடி முன்பு நின்று என்னங்க என்று அழைத்தால் போட்டிருக்கும் நகையும் ஒப்பனையும் பொருத்தமாக இருக்கிறதா என்று கேட்டதாக அர்த்தம். காலமெல்லாம் சொன்னவள் கடைசி மூச்சின் போது என்னங்க என்றால் என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்ற அர்த்தம். என்னங்க என்ற வார்த்தை இல்லை என்றால் எல்லாமே முடிந்து போனது என்றுதானே அர்த்தம்.